வணக்கம். BNCயின் நேரலை செய்திகளை வழங்குவதற்காக நான் கண்ணதாசன். செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக தற்போதைய நேரத்திற்கான தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் Tamil Nadu உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்திட முதல்வர் ஆணை. உலக புகழ்பெற்ற மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி ஏற்பாடுகளுக்கு மாநகராட்சி நிர்வாகம் 63 லட்சத்துக்கு ஒப்பந்த புள்ளி கோரிக்கை. நில மோசடி புகார் அளித்தவரிடம் 4.5 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய கோவை மாநகர குற்றப்பிரிவு உதவி கமிஷனர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு. அதிமுக தேர்தல் அறிக்கை குழுவினர் மண்டல வாரியாக ஜனவரி 7 முதல் ஜனவரி 20 வரை மாநிலம் தழுவிய சுற்றுப்பயணம் செல்ல இருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவிப்பு. திமுக காங்கிரஸ் இடையிலான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்று வருவதாகவும் தவெகவுடன் பேச்சுவார்த்தை என்பது வதந்தி எனவும் தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் ஷோடங்கர் அறிவிப்பு. முதல்வர் திருச்சி வருகை காரணமாக விமான நிலையம் முன்பு திருச்சி புதுக்கோட்டை சாலையில் தடுப்பு அமைக்கப்பட்ட நிலையில் இதய நோயாளியான தன் தாயை காப்பாற்ற போலீசாரிடம் கதறிய பெண் மருத்துவர். திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுதான் என திருமாவளவன் தற்போது பேசுகிறார். ஆனால் திராவிடம் என்பது தமிழ் தேசியத்திற்கு எதிரானது என கற்பித்தவரே திருமாவளவன் தான் என தெரிவித்த நாம் தமிழர் கட்சியின் சீமான். தமிழகத்தில் ஜனவரி 5 முதல் 9ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளார் என்று அமெரிக்க அதிபர் Dronalt drump அறிவிப்பு. குலசேகரன்பட்டினம் அருகில் நீண்ட ஆயுள் கொண்ட ஆயிமரம் இருக்கும் பகுதியில் ஆய்வு நடத்தினால் புவியியல் மாற்றத்தின் காலகட்டம் குறித்த விவரங்களை அறியலாம் என கூறும் தொல்லியல் ஆர்வலர்கள். புத்தர் பெருமான் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார் என டெல்லியில் கண்காட்சியை திறந்து வைத்த பிரதமர் மோடி பேச்சு. சமீபத்திய வங்கதேச அரசியல் சூழல்கள் காரணமாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியிலிருந்து வங்கதேச வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தபிர் ரஹ்மானை விடுவிக்க BCCI உத்தரவு. நியூசிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சுப்மன் கில் கேப்டனாக நியமனம். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் நக்சலைட்டுகள் 14 பேர் சுட்டுக் கொலை. நாமக்கல்லில் பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்டு தண்ணீர் தேங்கிய 5 அடி பள்ளத்தில் தவறி விழுந்து 4 வயது சிறுவன் உயிரிழப்பு.
இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். Tamil Nadu அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களின் 20 ஆண்டுகால கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தின் பலன்களையும் வழங்கக்கூடிய புதிய திட்டமான Tamil Nadu உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்திட தமிழக முதல்வர் mk stalin ஆணை பிறப்பித்துள்ளார். உலக புகழ்பெற்ற மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி ஏற்பாடுகளுக்கு மாநகராட்சி நிர்வாகம் 63 லட்சத்திற்கு ஒப்பந்த புள்ளி கோரியுள்ளது. இன்னும் ஒரு சில நாட்களில் பூமி பூஜை நடத்தி பணிகள் தொடங்க உள்ளதால் ஜல்லிக்கட்டு போட்டி களைகட்டத் தொடங்கியுள்ளது. கோவை மாநகர குற்றப்பிரிவு உதவி கமிஷனர் நில மோசடி புகார் அளித்தவர்களிடம் வழக்கு பதியாமல் எதிர்மனுதாரர்களை அழைத்து கட்ட பஞ்சாயத்து பேசியுள்ளார். இழந்த பணத்தை திருப்பி வாங்கித் தருவதாக கூறி 4.5 லட்சம் ரூபாய் வாங்கியுள்ளார். இதனால் கோவை லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளிக்கப்பட்டு உதவி கமிஷனர் குணசேகரன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது. தமிழக மக்களின் நலனையும் முன்னேற்றத்தையும் முன்னிலைப்படுத்தும் வகையில் பல்வேறு தரப்பு மக்களை சந்தித்து தரவுகளை சேகரித்து ஆகச் சிறந்த தேர்தல் அறிக்கையினை தயாரிக்கும் பொருட்டு அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவினர் தமிழகம் முழுவதும் வரும் ஜனவரி 7ஆம் தேதி முதல் ஜனவரி 20ஆம் தேதி வரை 9 மண்டலங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்துள்ளார். திமுக உடனேயே கூட்டணி செல்ல முடிவெடுத்து பேச்சு நடத்த குழு அமைத்துள்ளதாகவும் திமுகவுடன் நம்பகத்தன்மையுடன் கூடிய கூட்டணி உள்ளதாகவும் கிரீஷ் ஷோடங்கர் தெரிவித்துள்ளார். தவெகவுடன் கூட்டணி என்ற தகவல் வதந்தி எனவும் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவோம் என்பது விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் கிரீஷ் ஷோடங்கர் தெரிவித்துள்ளார். முதல்வர் திருச்சி வருகை காரணமாக விமான நிலையம் முன்பு இரும்பு தடுப்புகள் அமைத்து போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. அப்போது இதய நோயாளியான தாயை காரில் அழைத்து வந்த பெண் மருத்துவர் போலீசாரிடம் தடுப்புகளை அகற்றி காரை அனுமதிக்க கோரி கண்ணீர் விட்டு கதறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுதான் என திருமாவளவன் தற்போது பேசுகிறார். ஆனால் திராவிடம் என்பது தமிழ் தேசியத்திற்கு எதிரானது என கற்பித்தவர் திருமாவளவன் தான் என சீமான் தெரிவித்துள்ளார். திராவிடம் தமிழை எங்கே காக்கிறது? இந்தி எதிர்ப்புக்காக போராடிய மாணவர்களை துப்பாக்கியால் சுடச் சொன்னவர் பெரியார் எனவும், Tamil Nadu டில் எல்லா இடங்களிலும் ஹிந்தி உள்ளது, ஹிந்தி எதிர்ப்பு என்பது ஒரு நாடகம்தான், திருமாவளவன் தேவைக்கேற்ப மாற்றி மாற்றி பேசி வருவதாகவும் சீமான் தெரிவித்துள்ளார். தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்று வறண்ட வானிலை நிலவக்கூடும் எனவும் அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக 5 முதல் 7ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், 8ஆம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், 9ஆம் தேதி ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வெனிசுலா மற்றும் அதன் தலைவர் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவிற்கு எதிராக ஒரு பெரிய அளவிலான தாக்குதலை அமெரிக்கா வெற்றிகரமாக நடத்தியிருப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க சட்ட அமலாக்கத்துறையுடன் இணைந்து நடத்தப்பட்ட இந்த நடவடிக்கையில் மதுரோவும் அவரின் மனைவியும் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆயி மரம் என்பது பொதுவாக ஹோலோப்தீலியா இன்டெக்ரிஃபோலியா என்ற தாவரவியல் பெயரால் அறியப்படும் ஒரு மர வகையைச் சேர்ந்தது. குலசேகரன் பட்டினத்திற்கு மேற்கு பகுதியில் உள்ள தீதத்தாபுரம் கிராமத்தில் உள்ள மிக பழமையான பொன்னையன் ஆலய பகுதியில் ஆயிமரம் காணப்படுகிறது. சுமார் 60 முதல் 100 அடி வரை வளரக்கூடிய இந்த ஆயிமரம் தற்போது 2/3 பங்கு மண்ணில் புதையுண்டு காணப்படுகிறது. இந்த பகுதியில் முறையாக ஆய்வுகள் செய்தால் புவியியல் மாற்றத்தின் காலகட்டம் குறித்த விவரங்களை அறியலாம் என தொல்லியல் ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். புத்தர் பெருமான் தன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார் எனவும், தான் பௌத்த போதனைகளின் முக்கிய மையமாக திகழ்ந்த ஒரு நகரத்தில் பிறந்ததாகவும், ஆகவே தான் செல்லும் இடமெல்லாம் புத்தரின் பாரம்பரியத்தை பரப்ப முயற்சித்து வருவதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் நிலவும் சமீபத்திய சூழல்களை கருத்தில் கொண்டு முஸ்தபிர் ரகுமானை அணியிலிருந்து விடுவிக்குமாறு KKR நிர்வாகத்திற்கு BCCI அறிவுறுத்தியுள்ளது. மேலும் அவருக்கு பதிலாக வேறு ஒரு மாற்று வீரரை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி கோரினால் அதற்கு BCCI அனுமதி வழங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டில் இந்திய அணி தனது சொந்த மண்ணில் முதல் ஒருநாள் கிரிக்கெட் தொடரை நியூசிலாந்து அணிக்கு எதிராக விளையாட இருக்கிறது. அதன்படி T20 தொடரில் இடம் பிடிக்காத கில் மீண்டும் ஒருநாள் அணிக்கு கேப்டனாக திரும்பியுள்ளார். காயத்தால் பாதிக்கப்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயர் மீண்டும் அணிக்கு திரும்பியுள்ளார். உள்ளூர் போட்டிகளில் அசத்திய ருத்துராஜ் கெய்க்வாட், சர்பிராஷ் கான் மற்றும் தேவ்தத் படிக்கல் ஆகியோருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தீஸ்கரின் பிஜாப்பூர் சுக்மா பகுதிகளில் நக்சலைட்டுகள் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து அப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் போலீசாருடன் இணைந்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு பதுங்கியிருந்த நக்சல்கள் பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கியால் சுட்டனர். பாதுகாப்பு படையினரும் தக்க பதிலடி கொடுத்த நிலையில் நக்சலைட்டுகள் 14 பேர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டனர். நாமக்கல்லில் பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்டு தண்ணீர் தேங்கிய 5 அடி பள்ளத்தில் தவறி விழுந்து 4 வயது சிறுவன் ரோஹித் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு திமுக அரசின் அலட்சியமே காரணம் என தமிழக பாஜக கண்டனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்நேரத்திற்கான செய்திகள் நிறைவடைந்தன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள BNC Times சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.